அண்மை செய்தி, பிப்ரவரி இரண்டாம் தேதி ஆதவ் அர்ஜுனா தவெகவில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், சில மாதங்களுக்கு முன்பு ஆதவ் அர்ஜுனா விசிகாவிலிருந்து நீக்கப்பட்டு விலகிய நிலையில் இதனையடுத்து அவர் தவெகவில் இணைய இருப்பதாக தகவல் வெளியான நிலையில் இன்று ஆதவ் அர்ஜுனாவின் நிறுவனத்துடன் தவெக ஒப்பந்தம் செய்ய இருப்பதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் பிப்ரவரி இரண்டாம் தேதி அவர் தவெகவில் இணைய உள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளராக செயல்பட்டு வந்த ஆதவ் அர்ஜுனா கட்சியிலிருந்து இடைக்கால நீக்கம் செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து அவர் தாமாக முன்வந்து கட்சியிலிருந்து விலகியிருந்தார். அவர் விலகிய இரண்டு நாட்களிலேயே தவெகவுடன் அவரது அரசியல் பயணம் தொடர இருப்பதாக மாலை முரசு தொலைக்காட்சியில முதல் முறையாக செய்தி வெளியிட்டிருந்தோம். மாலை முரசு தொலைக்காட்சி வெளியிட்ட செய்தியை பல்வேறு தரப்புல அவரது ஆதரவாளர்கள் மறுத்திருந்தனர். சமூக வலைதளங்கள்ல மறுப்புகள் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் முதல் தொலைக்காட்சியாக நாம் அந்த தகவலை வெளியிட்டிருந்தோம். அந்த அடிப்படையில நாம் வெளியிட்ட செய்தி ஒரு மாதத்திற்கு முன்பாக வெளியிட்டிருந்த நிலையில இன்று பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழக கட்சியின் தலைவர் இல்லத்துல ஆதவ் அர்ஜுனா மற்றும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சந்திப்பு என்பது நேரடியாக நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழகத்துடன் அவரது அரசியல் பயணத்தை உறுதி செய்திருக்கிறார். வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் என்ற நிறுவனத்தின் மூலமாக இந்த அரசியல் பயணம் தொடருமா, அல்லது அரசியல் ஆலோசகராக இந்த பயணத்தை நடத்த போகிறாரா, அல்லது கட்சியிலேயே இணைய போகிறாரா என்பது குறித்த பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. நமக்கு கிட்ட தகவலின்படி அரசியல் ஆலோசகராக அவர் தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மற்றொரு தகவலாக பிப்ரவரி இரண்டாம் தேதி கட்சியுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க நிகழ்ச்சி என்பது மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்வுல அதிகாரப்பூர்வமாக தன்னை தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினராக ஆதவ் அர்ஜுனா இணைத்துக் கொள்ள இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான முதற்கட்ட ஆலோசனை கூட்டம் என்பதுதான் இந்த சந்திப்பின் வாயிலாக தற்போது எம்ஆர்சி நகர்ல இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழக தலைவர் இல்லத்துல நடைபெற்று வருவதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.